ஜோதிடத்தில் கிரக பெயர்ச்சி மற்றும் கிரகணத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இந்தாண்டு சனி பெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணம் ஆகிய இரண்டும் சேர்ந்து வர உள்ளன. சனி பெயர்ச்சி சூரிய கிரகணத்தால் சில ராசிகள் பாதிக்கப்பட்டாலும் இதனால் சில ராசிகளுக்கு சுப பலன்களும் கிடைக்க உள்ளன. நன்மைகளை பெறும் ராசிகளை இங்கு பார்ப்போம். இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி இந்தாண்டு மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்து நான்கு மணிக்கு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். இதே நாளில் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது என்றாலும் இதன் தாக்கம் உலகில் ஏற்படும். சூரிய கிரகணம் சனி பெயர்ச்சியால் சில ராசிகளுக்கு நிதி நிலை முன்னேற்றம், தொழில், உடல் நலனில் முன்னேற்றம் காணும் ராசிகளை இங்கு விரிவாகத் தெரிந்து கொள்வோம்.